காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி.
Hi there. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரேடிங் பண்ணணும்னா என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு தேவை. இப்போ நான் ஒரு ட்ரேடர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் ஒரு ஃபுல் டைமாவோ இல்லை பார்ட் டைமாவோ நான் ஒரு ட்ரேடிங் பண்ணணும்னா என்னென்ன விஷயங்கள்லாம் எனக்கு தேவைகள் இருக்குது, what are the requirements, அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன வேணும்னா உங்களுக்கு you need knowledge about financial markets. நாலேஜ்ன்றது this is the most key factor. ஏன்னா நீங்கள் மார்க்கெட்னா என்னன்னே தெரியாமல் உள்ளே வர்றதுல எந்த யூஸுமே கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், மார்க்கெட்டும் இன்னும் ஒரு பிஸ்னஸ் தான். நீங்கள் எப்படி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிஸ்னஸ் இருக்குது, இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருக்குது, ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் இருக்குது, இல்லை ஸ்கூலு, காலேஜஸ், இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பிஸ்னஸ் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ எந்த ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் அதுக்கு பின்னாடி என்ன தேவைன்னா ப்ராப்பர் ரிசர்ச் வேணும். அந்த பிஸ்னஸை பற்றின மாடல் எனக்கு வேணும். நீங்கள் ஒன்றுமே தெரியாமல் உள்ளே போனீங்கன்னா கடைசியில் நஷ்டத்தில் தான் முடியும், எந்த ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும். அப்போது ட்ரேடிங்கும் ஒரு பிஸ்னஸ்ன்னும் போது முதல்ல அந்த பிஸ்னஸ் என்னன்றதை வந்து நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக படிக்க ஆரம்பிக்கணும். அப்போ அந்த பிஸ்னஸுக்கு பின்னாடி என்ன இருக்குது, இந்த நாலேஜ் எல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். இப்போ ஒரு பிஸ்னஸ் தொடங்கும் போது என்ன பண்ணுவோம், நான் வந்து இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன், இந்த பிஸ்னஸில் எனக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நான் தயார். அப்போ அந்த ரிஸ்க் ஃபேக்டர் இவ்வளோ இருக்குன்றது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும், கரெக்டாக? அப்போ இதில் இவ்வளோ வேஸ்டேஜ் இருக்கும், இந்த கான்ட்ராக்ட்ஸ் எடுத்தால் இதில் எனக்கு நஷ்டமாச்சுன்னா இவ்வளோ ஆகும், இதெல்லாமே ஒரு பிஸ்னஸில் பார்ப்போம். அப்போ அதே மாதிரி தான் ட்ரேடிங்குள்ளே வரீங்கனாலும் இதில் என்னென்ன ரிஸ்க் இருக்குன்றது எல்லாமே படிச்சுட்டு இதில் நீங்கள் என்ன ரிஸ்க் எடுக்க போறீங்கன்றதையும் ப்ராப்பராக பிளான் பண்ணிட்டு போகிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸ். இப்போ எப்படி ஒரு பிஸ்னஸில் வந்து மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் let's say ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு இது நெக்ஸ்ட் சேல்ஸ் பண்ணணும்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்க. என்ன மாதிரி மக்கள்கிட்ட போய் இதை கொண்டு போகலாம், அப்போ அதுக்கு எப்படி அட்வர்டைஸ் பண்ணணும், இதெல்லாம் வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கலாக பண்ணுவாங்க. ஆனால் ட்ரேடிங்குள்ளே வந்தோடனே நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, இப்போ நீங்களும் பையிங் அண்ட் செல்லிங் தான் பண்ண போறீங்க. ஏதோ ஒரு பொருளை வாங்குறோ இல்லை விற்கவோ போறீங்க. அப்போ நீங்கள் ஒரு செல்லராக போறீங்கன்னா எப்படி இதை செல் பண்ணலாம், அப்போது இதில் எந்த டைமில் செல் பண்ணணும், எந்த இடத்துல பை பண்ணணும், ப்ளஸ் இதோட ஸ்ட்ராட்டஜிஸ்ன்னும் போது நீங்கள் டெக்னிக்கலாக அனலைஸ் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒரு சார்ட்டை பார்க்கலாம். இப்போ ஜாப்பனீஸ் கேண்டில் ஸ்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரென்கோ சார்ட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய சார்ட்டிங் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. அந்த சார்ட்ஸில் போயிட்டு இந்த சார்ட்டை எப்படி அனலைஸ் பண்ணணுன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது மேலே ஏறுமா இறங்குமா, இந்த விஷயங்களெல்லாம் ப்ராப்பராக சப்ளை டிமாண்ட் எல்லாமே ப்ராப்பராக பார்த்துட்டு ட்ரேட் பண்ணும்போது it will be better. So இந்த மூணு விஷயத்தையும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா என்ன வேணும், எல்லாத்தையும் நம்ம ரிசர்ச் பண்ணிட்டாலும் ஃபைனலாக காசு வேணும்ல. அதே மாதிரி தான் ட்ரேடிங் பண்ண போகிறோம்னு முடிவு பண்ணிட்டனாலும் நான் சொன்ன பாயிண்ட் நீங்கள் ப்ராப்பராக நாலேஜ் கெயின் பண்ணிட்டீங்க, ரிஸ்க் என்னன்றது புரிஞ்சுக்கிட்டீங்க, இதை நான் எப்படி ஜெயிக்கிறதுக்கான என்னோட ஸ்ட்ராட்டஜி என்ன எல்லாமே தெரிஞ்சிட்ட பிறகு நெக்ஸ்ட் கீ பாயிண்ட் என்னன்னா இன்வெஸ்ட்மெண்ட். என்ன இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்றதை ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கோங்க.
இவ்வளோ தௌசண்ட்ஸ் போட போகிறேன், இவ்வளோ லேக்ஸ் போட போகிறேன், எதுவாக இருந்தாலும் ப்ராப்பர் ப்ரீ பிளான்டாக பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது என்ன வேணும்னா ட்ரேடிங் அக்கௌண்ட் வேணும். இப்போ இந்த ட்ரேடிங் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங் அக்கௌண்ட் இல்லாமல் நம்ம ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு திங் என்னென்னா, நீங்கள் ப்ரோக்கர் கிட்ட போயிட்டு நீங்கள் ப்ராப்பர் ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் உங்களோட கேபிட்டலை போட்டுட்டு அதுக்கு அடுத்தது தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா பையிங் அண்ட் செல்லிங் எந்த ஷேர்ஸு நீங்கள் நெக்ஸ்ட்டு நம்ம சொன்ன ஸ்ட்ராட்டஜி எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன முக்கியமாக ட்ரேடிங்க்கு தேவைப்படும்னா ஒரு டிவைஸ் என்னன்னா ஒரு பிசியாக இருக்கட்டும், இப்போது ஸ்மார்ட் ஃபோன் வரைக்கும் வந்தாச்சு. இப்போ நீங்கள் ட்ரேடிங்ன்றதை நீங்கள் சிஸ்டமில் தான் பண்ணணும்னு இல்லை, வெறும் ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே இன்டர்நெட் கனெக்ஷன் ப்ராப்பர் டிஸ்பிளே இருந்தாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தாராளமாக ட்ரேடிங் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் கூட பண்ணிக்கலாம். Internet access and research tools, முக்கியமாக ரிசர்ச் டூல்ஸ்ன்றது நான் இப்போ சொன்ன மாதிரி தான் கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்னாக இருக்கட்டும், இல்லை ஒரு டிஃப்ரெண்ட் சார்ட்டிங் சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து மார்க்கெட் ஏறுமா இறங்குமா இதை பார்க்கறதுக்கு ப்ராப்பர் டெக்னிக்கல் சார்ட்டிங் பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ அந்த சார்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணிக்கிட்டோம்னா then it will be better. So அப்போ அதுக்கான ஒரு சில வெப்சைட்ஸும் ப்ளஸ் எங்கெல்லாம் சார்ட்டிங் சாஃப்ட்வேர்ஸ் கொடுக்குறாங்க இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணிக்கிட்டு அதில் போய் நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது it will be better. So ஒரு ட்ரேடிங் பண்ணுறதுக்கு இந்த விஷயங்கள்லாம் தான் உங்களுக்கு முக்கியமாக தேவை. ஸோ இதை ஒன்று மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, காசை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள், லைஃப்பை ஸ்மூத்தாக லீட் பண்ணுங்கள்.